ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு சித்திரை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலனாக ராசி பலனாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னிரு ராசிக்கும் இந்த தமிழ் மாதத்தில் மு தமிழ் வருடத்தின் முதல் மாதமான சித்திரை திருநாள், சித்திரை பிறப்பு, இது அவ்வளோ வந்து ஒரு அற்புதமான ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மேஷத்தில் சூரியன் பிரவேசிப்பதையே நாம் சித்திரை மாதம் என்கிறோம். மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பெயர்ச்சி ஆவார். காலச்சக்கரத்தின் முதல் பாவம் வந்து ஆக்டிவேட் ஆகிடும். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் சூரியன் குரு, கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் புதன் சுக்கிரன் ராகு. இந்த மாதம் சந்திரன் மிதுனத்தில் உதயமாகிறார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நமக்கு சித்திரை பத்து ஏப்ரல் இருபத்தி மூன்று செவ்வாய் மீனத்திற்கு பெயர்ச்சி ஆவார். அங்கே இருக்கக்கூடிய உச்சமான சுக்கிரன் நம்மளுக்கு என்ன பண்ணுவார்? சித்திரை பதினொன்று அவர் மேஷத்திற்கு ஏப்ரல் இருபத்தி நாலு மேஷத்திற்கு சென்று அடைவார். இந்த காலகட்டம் சித்திரை பதினெட்டு, அந்த காலகட்டம்தான் முத்தான பெயர்ச்சி, குரு பகவானின் பெயர்ச்சி. மேஷத்தில் இருக்கக்கூடிய ஜென்ம குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்தை சென்று அடைகிறார். ரிஷபத்திற்கு, காலச்சக்கரத்தின் ரெண்டாம் வீடான ரிஷபத்திற்கு சென்று அடைகிறார். இந்த மாதம் சித்திரை இருபத்தி ஏழு மே பத்து நமக்கு புதன் வந்து மேஷத்தை சென்று அடைகிறார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னிரு ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சிறப்பான நிகழ்வுகளையும் எந்த காலகட்டங்களில் ரொம்ப அவாராக இருக்கணும் என்பதையும் வந்து நம்ம தெளிவாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. மேலும் இந்த சித்திரை பன்னெண்டு நமக்கு புதனும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறார். இந்த செயல்பாடுகளால் நம்ம என்ன மாதிரியான பலாபலன்களை எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதை அருமையாக காணலாம். இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு, சாத்விக பரிகாரங்கள் அனைத்தையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம்.
பதிவின் இறுதியில் இந்த மாதம் ஐந்தாம் பாவம் எனும் பூர்வ புண்ணிய பாவத்தை சிறப்பாக ஆக்டிவேட் செய்து நம் வாழ்வில் பொருளாதார முன்னேற்றத்தை எப்படி வந்து விரைவாக பெற்றுக்கொள்ளலாம், ஒரு நிலையான பொருளாதாரத்தை பெறலாம் என்பதெல்லாம் பற்றி ஒரு தெளிவான விளக்கம் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேட்க வேண்டியது தான் தாங்கள் செய்ய வேண்டியது.
மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சித்திரை மாதம் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது மீன ராசி கால சக்கரத்தின் பன்னிரெண்டாம் இடம் அயன சயன போகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி நாலு, ரேவதி நாலு. மீன ராசிக்கு இந்த மாதம் ரொம்ப அருமையான மாதம். இது வரைக்கும் வந்து ஏழரை சனியில் விரயச்சனியில் அகப்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களால் எப்படியும் எதுவும் செய்ய முடியல, செலவுகள் பெருகி கொண்டே போகுது ஆனால் வருமானமே எங்களுக்கு இருந்த பாடு இல்லைம்மா, வர்றது ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்குது, எங்களால் எதுவும் செய்ய முடியல, ஒரு குழப்பமான சூழ்நிலையை ரொம்ப அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அருமையான கிரக நகர்வுகள் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ராசி அதிபதி மூன்றுக்கு சென்று விடுவார். மாத பிற்பகுதியில் மாத ஆரம்பத்தில் வந்து நம்மளுக்கு புதன் அதே போல் சுக்கிரனும் வந்து ராசியிலேயே உச்சம் பெற்று பயணிப்பாங்க. நிறைய மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு அலைச்சல் திருச்சல், ஒரு பயம் இருந்து கொண்டே இருந்தது. மன பயம், மரண பயம் எல்லாமே இந்த பயம்லாம் நீங்கணும். ஒரு டென்ஷனு, ஒரு சோர்வு எங்களை அறியாமல் எந்த ஒரு செயலும் செய்ய முடியாமல் முடக்கி போட்டிருந்தது அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையான கிரக பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் லாபமே இல்லை, வருமானத்துக்கு என்ன பண்ணுவோம், ஒரு பொருளாதாரத்தால் தான் குடும்ப உறவுகள்லேயே பிரச்சனை அப்படின்றவங்களுக்குலாம் அந்த பொருளாதார தட்டுப்பாடு இப்போ நீங்கும். நல்லா வந்து ஒரு தனலாபம், ஒரு நல்ல வருவாய், பாக்கியம் இப்போ இந்த காலகட்டம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இது வரைக்கும் வந்து ஒரு தைரியம் இல்லை, ஒரு தொய்வில் இருந்தோன்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் நல்ல ஒரு மனதைரியம் வந்துடும், சிறப்பாக செயல்படலாம், தடைகள்லாம் நீங்கிடும். இது வரைக்கும் வந்து ஒரு எவ்வளோ ஒரு செயல்களில் வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸு நோக்கி போய் கொண்டிருந்தோம், எந்த காரியமும் ஒழுங்காக நடக்கலை அப்படின்றவங்களுக்குலாம் தடைகள் நீங்கி இனிமேல் வந்து படிப்படியாக அனைத்து காரியங்களும் செயல்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து ஒரு சில விஷயங்களில் மட்டும் கவனமாக இருக்கணும். தொழில் சார்ந்த விஷயங்களில் வந்து எந்த ஒரு விஷயமே நீங்களே தான் வந்து முயற்சி பண்ணணும். ரிப்பீட்டடான முயற்சிகளை போ தொடர் முயற்சி உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உங்களை பொறுத்த வரைக்குமே குரு தான் உங்களுடைய கரியர் பிளானட்டு. அவர் மூன்றாம் இடத்திற்கு வரும்போது எந்த ஒரு தொழிலுக்கான முயற்சியும் இந்த காலகட்டம் வெற்றி பெறும்லாம். யாராவது வந்து உங்களுடைய போராட்டமான நேரம், உங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையில் வந்து உங்களுக்கு உதவி புரிவார்கள் அப்படின்னு வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஒரு வழி நிச்சயம் உண்டு. கர்மாவின் கர்மாஸ்தானம் மூன்றாம் இடம். அப்போ இறைவனுடைய அனுகிரகம் கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. பாக்கியம் நிறைவேற போகிறது. இது வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து செய்த பூஜா பலன்கள், இறைவன் இருக்கிறானா இல்லையா, ரொம்ப நெருக்கடியாக இருக்கேன், ரொம்ப மனசோர்வில் இருக்கிறேனே, எல்லாத்தையும் நான் மறருக்காக விட்டு கொடுத்தேன் அப்படின்றவங்கள்ட்ட இந்த காலகட்டம் உங்களுடைய அந்த சாக்ரிஃபைஸ், தியாகத்துக்கெலாம் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். எதையும் எதிர்பார்க்காமல் தியாக வாழ்க்கையை மேற்கொள்ளுங்க. அப்போ நீங்கள் அடையக்கூடிய பலன்கள் வந்து அபரிமிதமாக இருக்கு. அம்மா அப்போ நான் தியாகம் பண்ணியிருந்தா நாங்கள் எப்படிம்மா வாழ்கிறதுலாம் இந்த கேள்வி, இந்த சந்தேகம்லாம் வரக்கூடாது. உங்கள் கடமையை செய்யுங்க. கா இங்கே என்ன கருத்து வலியுறுத்தப்படுது, உங்கள் கடமையை செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காதீங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம், அபிவிருத்தி இதெல்லாம் இருக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. இப்போ முதலீடுலாம் பண்ணோன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் ஆறாம் அதிபதி ரெண்டில் போய் உச்சமாயிடுவார். உடன் வந்து அதுக்கப்புறம் சுக்கிரனும் வந்துடுவார். திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு, நிலுவையில் உள்ள பணங்கள்லாம் வந்து சேர்ந்துருவது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டம் பணம் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன், வாய் வார்த்தை, உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம்னு சொல்லியாச்சு. இஎன்டி சம்மந்தமான பிரச்சனைகள், அதே போல் வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள், உஷ்ண சம்மந்தப்பட்ட நோய்கள், இப்போல்லாம் அம்மா தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அம்மை நோயில் வந்து எத்தனையோ வகை இருக்குன்றாங்க. அது அதிக அளவில் உடலை பாதிச்சுது. அதனால் வரும்போதே போய் மருத்துவர்கிட்ட ஆலோசனை பண்ணுங்க. முன்ன மாதிரிலாம் வீட்லேயே வச்சு நம்ம வந்து தண்ணி ஊற்றணும், வேப்பிலை வைக்கணும் அப்படின்றதெல்லாம் தாண்டி மருத்துவர்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டுக்கொள்ளுங்க. ஏன்னா உஷ்ணத்தின் அளவு அதிகப்படியாக இருக்கிறதுனால மருத்துவருடைய உதவி இந்த காலகட்டம் தேவைப்படுது. மாணவர்களுக்கு படிப்பு நல்ல முன்னேற்றம், நல்ல மதிப்பெண்கள் எடுப்பது, உங்களுக்கான ஒரு கல்வி நிறுவனத்தில் வேலை கிடை பயிற்சி, அதாவது தொழில் பயிற்சி பண்ணவங்களுக்குலாம் உங்களுக்கு வேலை கிடைப்பது, கேட்ட கல்வி நிறுவனத்தில் உங்களுக்கு சீட்டு கிடைப்பது, அதுவும் கவர்மெண்ட் கோட்டாலேயே கிடைப்பது, நல்ல ஒரு பணம் பணத்துக்காக முயற்சி பண்ணுவோம் இல்லையா? இப்போ வெளிநாட்டு வேலைக்கெல்லாம் போகணுன்னா அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருப்பது, இதெல்லாமே ரொம்ப அட்டகாசம் அப்படின்னு வந்து சொல்லலாம். கும்பத்தை மீனத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் அனைத்துமே அட்டகாசமான பலன்கள். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, ஒரு தொழிலில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மீன ராசிக்கு இது வரைக்கும் இருந்த குழப்பனைகள்லாம் போய் ஒரு நல்ல ஒரு தெளிவு, தன்னம்பிக்கை, தைரியம் வந்துடும். சிறப்பாக முயற்சி பண்ணுங்கள். ஒரு குருமாருடைய ஆசி, பெரியவர்களுடைய ஆலோசனை இதெல்லாம் கிடைத்து வாழ்வில் ஒரு படி முன்னேற்றத்தை நீங்கள் காணுவீர்கள். மீன ராசி லக்னக்காரர்கள் எப்பொழுதும் வந்து இறைவனுடைய திருநாமத்தையும் ஒரு மந்திரத்தை வந்து உச்சாரணம் பண்ணிக்கிட்டே இருங்க. அது வந்து உங்களை வந்து சிறப்பாக உங்கள் முயற்சிகளுக்கெல்லாம் வந்து அது வந்து ஊக்கம் கொடுக்குற மாதிரி அமைஞ்சிரும். இப்போ பணம் கொடுக்கல் வாங்கல் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துருங்க. ஏன்னா சகோதர சகோதரிகளுக்கு உதவி செய்ய வேண்டிய சூழல் இருக்கும். யாருக்கும் இனாமா பண்ணிடலாம், திரும்பி வரும்னு நினச்சலாம் உதவி பண்ண வேண்டாம். உங்கள் வசதி வாய்ப்பை பெருக்கிக் கொள்வீர்கள். ஆடம்பர அத்தியாவசிய பொருள்கள், பெண்களுக்கு இல்லத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவது, கையிருப்பு கூடும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கட்டுப்பணம், லிக்விட் கேஷ் வந்து க கண்டிப்பாக அந்த காலகட்டம் உங்களுக்கு தட்டுப்பாடு வராது அப்படின்னு சொல்லியாச்சு. பண தங்கத்திலும் நிலத்திலும் ஃபிக்ஸட்லேயும் உங்களுடைய பணத்தை முதலீடு செய்து கொள்ளுங்கள். மீனத்தை பொறுத்த வரைக்கும் மாத பிற்பகுதியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள், ஒரு குழப்பமான சூழ்நிலை இதெல்லாம் வந்து தாண்டி வந்துடுவீங்க. வெளிநாட்டு செய்திகளும் உங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு ஃபேவராகவே அமையும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதற்கப்புறம் மாத பிற்பகுதியில் செவ்வாய் பன்னெண்டுலேருந்து உங்களுக்கு வந்து ராசிலையும் வந்து அமர்ந்துருவார். அப்போ தந்தையார் ஒரு அனுகூலம், தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கப்பெறுவது, பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைலாம் நீங்குவது, மூத்த சகோதரத்துடன் இணைவது, சகோதர சகோதரிகள் இது வரைக்கும் ஒரு பிரச்சனைலாம் இருந்ததுன்னா இப்போ கூடி ஒன்றிணைவது, அனைத்துமே கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்துலேருந்து, ஒரு ஐடி ஃபீல்டிலேருந்து, கலைத்துறையிலேருந்து, மீடியா துறையிலேருந்து, கவிதை, எழுத்து, நாடகம், கட்டுரையிலேருந்து, விளையாட்டுத்துறையிலேருந்து, அனைத்து துறையில் இருப்பவர்களுக்கும் விவசாயத்துறையிலேருந்து ரொம்ப செழுமையாக செழிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மீனத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமை நிதானத்தை கடைபிடித்து சிறப்பாக செயல்படணும். மாத முற்பகுதியில் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் குடும்ப உறுப்பினர் உறுப்பினர் தசாபுதியை சிறப்புனா உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். வண்டி வாகனங்களில் கவனமாக செல்லணும், ரேஷ் டிரைவிங்கில் கவனமாக இருக்கணும். அதே போல் சளி தொந்தரப்பட்ட விஷயங்கள், அதே போல் கூர்மையான ஆயுதங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. படிக்கட்டுகளை ஏறும்போது கவனமாக இருக்கணும். தவறு விழுந்து ரத்த காயப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. மற்றபடி ஒரு ட்ரக்கிங்லாம் போகிறேன் அப்படின்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. நீர்வழி பயணங்களிலும் கவனம் தேவை. இந்த காலகட்டம் என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. எந்த பிரயாணத்திலும் கவனம் தேவை. ஒரு பிரச்சனை, ஒரு வம்பு வழக்கு இருக்குன்னா அந்த இடங்கள்லாம் கொஞ்சம் கவனத்தை கையாண்டு நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில், கரண்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களை, கூர்மையான ஆயுதங்கள்லாம் அதிகப்படியான கவனம் தேவை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மலையேற்றம், அந்த நீர் பயணங்கள்லாம் இந்த காலகட்டங்கள் தவிர்த்துக்கோங்க மே மாதம் வரைக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மாதங்களை தவிர்த்து வைத்துக்கொள்ளுங்க. நிறைய தண்ணி குடிங்க, தண்ணி தானம் பண்ணுங்கள், நீர் மோர்லாம் தானம் பண்ணுங்கள். இனி வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் உஷ்ணத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கும். பட்சிகளுக்கு, வாயிலா ஜீவன்களுக்கெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ உணவு அளிக்கிறீங்களோ அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் மாத பிற்பகுதியில் அனைத்து விதமான செயல்பாடுகளும் அருமையாக நடக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் இப்போ வந்து ஒரு தெளிவான நிலைக்கு வந்துடுவீங்க. திருமணத்தை தள்ளி போட்டவங்க இப்போ வந்து பண்ணிக்கணுன்ற முடிவுக்கு வந்துடுவீங்க. உங்களுக்கே செட் ஆகிடும். நம்ம பண்ணிக்கணும்னு நினச்சாலும் அதற்கான நேரம் செட் ஆகணும் இல்லையா? கணவன் மனைவிக்கிட்டே இருந்த ஊழல் கூடல்லாம் விலகிடும். பார்ட்னர்கள்லாம் ஒன்றிணைவர். ஒரு சிலர் மனைவியே பார்ட்னர் ஆக்கிக்குவீங்க. நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கும். பெரியவருடைய ஆசை, குருமாருடைய ஆசை, ஒரு குருமான ஒரு நீண்ட தூர ஆன்மீக பயணம். வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் நீண்ட தூர தல யாத்திரை செய்வது, அதன் மூலம் உங்களுக்கு வந்து ஒரு நன்மைகள் நடைபெறுவது, அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தங்களை வாங்கி வந்து வீட்டில் தெளிப்பது, அந்த தீர்த்தங்களை தானமாக கொடுப்பது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு அருமையான பலன்களை அள்ளித்தரும். மீனராசி அன்பர்கள் வியாழந்தோறும் குருவிற்கு, குரு பகவானிற்கு மூன்று நெய் தீபங்களை ஏற்றி வழிபடுவதும், கொண்ட கடலையை நெய்வேத்தியம் செய்து பிரசாதமாக எல்லோருக்கும் தருவதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை வழங்கவிருக்கும். முருகர் வழிபாடு, திருச்செந்தூரில் குருவாகவே விளங்கும் முருகனை வள்ளி தெய்வ யானையுடன் இருக்கக்கூடியவரை, நம்மளுடைய சண்முகரை, பாலசுப்பிரமணியனை வணங்கும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் அட்டகாசமாய் நடைபெறும். கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடல், நாளென் செய்யும் வினை தானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதகையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே என்ற முப்பத்தெட்டாவது பாடலை அனுதினமும் நீங்கள் வந்து மந்திரமாகவே சொல்லணும். அதை சொல்லி கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும். மீனராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலனெல்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்விக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. பதிவு இறுதியில் வந்து இந்த ஐந்தாம் பாவம் எனும் பூர்வ புண்ணியத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கொள்வது என்பதை பற்றி சிறப்பான தகவல்களை வந்து பதிவிட்டிருக்குது. அதை முழுமையாக கேளுங்க. பதிவை வந்து முழுமையாக கேட்க வேண்டியது தான் தாங்கள் செய்ய வேண்டியது. உங்கள் வாழ்நாளில் வந்து ஒரு படி வந்து விரைவாக முன்னேறிடலாம். பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான செயல்பாடு பண்ணிக்கொள்ளலாம். ஏன்னா பூர்வ புண்ணியத்தை எப்படி ஆக்டிவேட் செய்து கொள்வது அப்படின்ற பற்றி ஒரு தெளிவான பதிவு சொல்ல இருக்கிறேன். இந்த பூர்வ புண்ணியம் என்பது நம்மளுடைய பன்னெண்டு கட்டங்களில் லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் அதனுடைய ஐந்தாம் பாவம் தான் நம்முடைய பூர்வ புண்ணியம். நாம் போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்றாற் போல் அந்த பலனை அனுபவிக்க போகிறோம். புண்ணியங்கள் நம்முடைய புண்ணியங்கள் அதிகரிக்கும் போது தான் நம்முடைய செல்வ நிலையே வந்து உயர்வு நிலையில் இருக்கும், ஒரு முன்னேற்றத்தையும் அடைவோம். எப்போம்மா நான் பெரிய செல்வந்தன் ஆவேன், எப்போ எனக்கு பணம் வரும்னுலாம் கேட்குறோம் இல்லையா? அந்த பூர்வ புண்ணியத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கொள்வது என்பதற்கு அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியில் இறைவனே வந்து நம்மளுக்கு கொடுக்குறாரு, ஒருத்தர் மூலியமாக எழுத வைக்கிறாரு. அப்போ அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய நாற்பதாவது பாடலை வந்து நம்ம டெய்லியும் வந்து சொல்லும்பொழுது ஒரு தீபம் ஏற்றி அந்த பாடலை சொல்லி கொண்டு வரும்பொழுது நம்முடைய பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகி நம்முடைய வாழ்வில் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவோம். ஏன்னா நூறு பாடல்கள் இருக்குது, அதில் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு பலன்கள். அதில் வாணுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம்பெரு மாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியவள் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணம் அன்றே முன்செய் புண்ணியமே. அதனால் போன ஜென்மத்தில் செய்த புண்ணியத்திற்கேற்றாற் போல உங்களுடைய வாழ்வின் தரம் இருக்கும். ஏன்னா ஐந்தாம் பாவம் ஐந்தாம் பாவம் எப்படி இருக்குது, ஐந்தாம் பாவத்தில் எந்த கிரகங்கள் இருக்குது, ஐந்தாம் பாவத்தோட எந்த கிரகங்கள் தொடர்பு கொள்ளுது, ஐந்தாம் பாவாதிபதி நிலை என்ன, இதெல்லாம் வச்சு தான் ஒருத்தருடைய பூர்வ புண்ணியத்தை வந்து அளவீடு செய்ய போகிறோம். அந்த பூர்வ புண்ணியத்தை நம்ம சிறப்பாக்கி கொள்வதற்கு நம்ம இந்த அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய நாற்பதாவது பாடலை தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் இல்லை தொண்ணூறு நாட்கள் நீங்கள் வந்து சொல்லி கொண்டு வரும்பொழுது உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையலாம். இதை நீங்கள் வந்து கண்கூடாகவே பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யணும் ஒவ்வொரு இறை வழிபாட்டையும். அப்போ வந்து உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும். அதற்கப்புறம் இந்த மாதம் வந்து இருக்கக்கூடிய சிறப்பான வழிபாடுகள் வந்து நிறைய இருக்குது. இந்த மாதம் சித்திரை பதினாலு தான் நம்மளுக்கு சித்திரை மா சித்திரை ஒன்று தான் நம்முடைய மாதப்பிறப்பு. அன்றைய தினம் வந்து பெரியவர்கள்கிட்ட நமஸ்காரம் வாங்கிக்கிறது, இந்த மங்கள பொருட்களை காணுதல். முதல் நாளே வந்து நம்ம தட்டில் வெற்றிலை, பாக்கு, பழம், அதே போல் பச்சை நிறத்தில் உள்ளக்கூடிய பழம், மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பழம், சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பழம், காயின்ஸு, மஞ்சள், குங்குமம், நம்ம வீட்டில் இருக்கிற தங்க காயின்ஸ் இல்லை தங்க நகைகள், நாணயங்கள், நோட்டு, இதெல்லா மங்கள பொருட்களையும் வைத்து அது முன்னாடி ஒரு கண்ணாடியும் வச்சு விழித்தெழும்போது அந்த கண்ணாடி வழியாக அந்த பொருட்கள் எல்லாம் பார்க்கும்பொழுது இந்த மங்கள பொருட்களை கா எப்படி காணும்பொழுது நம்ம மக மனசில் ஒரு மகிழ்வு உண்டாகுதோ அந்த வருடம் முழுவதுமே நம்மளுக்கு சுபிட்சமாக இருக்கும் என்பது பொருள். அதே போல் ஸ்ரீராம நவமி வந்து சித்திரை நாலு பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன்கிழமை அன்று வருது. அன்றைய தினம் வந்து ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்று நூற்றி எட்டு முறை ஜபம் செய்யணும். இல்லை ஒரு நோட்டில் கூட எழுதி ராமரை வழிபடும் பொழுது பித்ரு சாபம்லாம் போயிடுமா. பித்ரு சாபம் இருக்குது. இந்த சூரியன் வந்து ராகு கேதுக்களோடு சம்மந்தப்படும் போது பித்ரு சாபம், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடையாது, உங்களுக்கு ஒரு உடல் உபாதை, உங்களுக்கு ஒரு மா சுப நிகழ்ச்சிகள் நடக்கலான்றல, அதுவும் வந்து உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடுன்றாங்க. அதே போல் இந்த மாதம் வந்து அட்சய திருதியை சித்திரை இருபத்தி ஏழு பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் வந்து வெள்ளிக்கிழமையே வருது. அன்னைக்கு வந்து நீர், மோர் இதெல்லாம் வந்து விசிறி இது இதெல்லாம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தானம் செய்கிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் பு புண்ணியங்கள் ஏறும். நம்ம வந்து தங்கம் வாங்கக்கூடாது. தங்கம் வந்து நம்ம கையில் காசு இருந்தால் வாங்கிக்கலாம், கடன் வாங்கிலாம் வாங்கக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ பருகுவதற்கு நீர், மோர், பானகம் இதெல்லாம் தாராளமாக தரலாம். நிறைய இல்லாதவங்களுக்கு எது வேணாலுமே நம்ம செருப்பு கூட பெட்ஷீட்டுன்னு வாங்கி தரலாம். அதே போல் வாயில்லா ஜீவன்களுக்கும் நம்ம வந்து உணவு, நீர்லாம் வைத்து கொண்டு வரும்பொழுது அதிகப்படியான பலன்களை பெறலாம். நிறைய தயிர் சாதம் கொடுங்க, சாம்பார் சாதம் கொடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வெள்ளை நிற பொருட்களை கோயிலுக்கு அரிசி அன்னதானம் வாங்கி கொடுக்கலாம். இல்லை நிறைய பேருக்கு வந்து வஸ்திர தானம் வாங்கி கொடுக்கலாம். செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி வந்து அடுத்த வருடத்திற்குள்ளே இருக்குன்னா அது மிகையே கிடையாது. பசிக்கிற குழந்தைகளுக்கு தெருவோரர்களுக்கு பால் வாங்கி கொடுக்கலாம். நிறைய கோயில்களில் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு முருகனுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குளிர்விக்க அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்குறீங்களோ அவ்வளவும் வந்து உங்கள் மனமும் குளிர்ற மாதிரி நடைபெறுகிறோம். எனக்கு வந்து ஆன்மீகத்திலலாம் நாட்டம் இல்லைன்றவங்க ஏழை குழந்தைகளுக்கு செய்யுங்க. நோட் புக்கு, பேனா, பென்சில் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். நம்ம சித்ரா பௌர்ணமி வந்து என்னைக்கு வருதுன்னா இந்த மாதம் வந்து சித்ரா பௌர்ணமி இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய்க்கிழமை அன்று சித்ரா பௌர்ணமி வருது. அன்றைய தினம் வந்து நிறைய நோட் புக், பென்சில்லாம் வாங்கி வச்சு ஏழை குழந்தைகளுக்கு கொடுப்பது, இல்லை ஏழை குழந்தையை படிப்பதற்கு ஃபீஸ் கட்டுவது, அவங்களுக்கு சீருடை வாங்கி கொடுப்பது கூட நமக்கு செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்யும். அதனால் அன்பர்கள் அவங்களால் இயன்ற அனைத்து விதமான தர்ம காரியங்களையும் இறை வழிபாடுகளையும் அன்னதானங்களையும் அன்னதானத்தையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும். எண்ணியல் படி பிற தொழிற்சாலைகளுக்கு பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. வாழ்க வளமுடன். நற்பவி நற்செடி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.